மேஷராசி என்பது இன்னைக்கு பிரச்சனைகள், தூக்கமின்மை, அப்புறம் வாக்குவாதம், அலைச்சல்கள், அப்புறம் வந்து உடம்புல ஏதாச்சும் தொல்லை, கை கால் வலி, இன்னைக்கு டென்ஷன் இல்லை கவலை ஏதாச்சும் ஒன்று இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி என்பதில் இன்னைக்கு மாமா மூலியமா நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அப்புறம் இப்போ வேற மொழி வந்து பேச வந்து கூடியவங்க அவங்க மூலமா நல்ல விஷயம் நடக்கும். இன்னைக்கு நீங்க நினைத்தது வந்து வெற்றி பெறும். இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி நம்ம இன்னைக்கு வேலை மாற்றம், தொழில் மாற்றம் பண்ணலாம். அப்புறம் நீங்க பண்ற வேலையில எல்லாம் பெஸ்ட்டாக பண்ணுவீங்க. இன்னைக்கு பழைய விஷயங்களை அமைச்சு வந்து பார்ப்பீங்க, அதை பற்றி பேசுவீங்க. வேலையில கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், அது இல்லாட்டி வேலை ஒழுங்கா நடக்காது. இன்னைக்கு நிறைய நல்ல விஷயம் வந்து நடக்க இருக்கு. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி நம்ம இன்னைக்கு உங்க ஹெல்த்தை பார்த்துக்கங்க, டென்ஷன் ஆகாம இருங்க, அடுத்தவங்களை டென்ஷன் வந்து படுத்தாதீங்க. எதுக்கும் நீங்க ஃபேமிலியில ஏதோ ஒன்று ஏதோ ஒரு சண்டை வந்து இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்காங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி நம்ம இன்னைக்கு மறதி இருக்கும், மற்றவங்களை பற்றி சீப்பாக பேசக்கூடாது, அது மட்டும் பார்த்துட்டீங்கன்னா போதும். இன்னைக்கு நாள்ல வந்து சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி நம்ம இன்னைக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த வாக்குவாதம் இருந்தாலும் சரி, அதுல இருந்து ஈஸியா வெளில வருவீங்க. இன்னைக்குள்ள நிறம் இளம் பச்சை நிறம். துலாம் ராசி அம்மதில் எதுனா நீங்க பர்ஃபெக்டா எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கும். இன்னைக்கு வீட்டை போர் போடுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, எல்லாம் புதுசாக கடை கட்டுறது, இதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி என்பதில் இன்னைக்கு உங்களை வச்சு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிங்க. எதான் பிரச்சனை நடக்குது, எதான் எப்படி இருக்கும், அடுத்து என்ன ஸ்டெப் வைக்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்குள்ளே பேசி உங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்குவீங்க. எந்த வேலை செஞ்சாலும் ஸ்லோவாக எனக்கு மூவ் ஆகும், ஆனால் வந்து சக்ஸஸ்ஃபுல். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி என்பது நீங்கள் வீட்டில் உட்காந்து எது பிளான் பண்ணாலும் எல்லாம் வந்து நல்லா தான் நடக்கும். வீட்டில் அலங்கார பொருட்கள்லாம் வாங்குவீங்க, ஆடம்பர பொருள் வாங்குவீங்க. நீங்கள் எது வந்து நினச்சாலும் என்ன செய்தாலும் வெற்றி தான். இன்னைக்குள்ள நிறம் நிறம் பச்சை நிறம். மகராசி என்பதில் இன்னைக்கு முக்கியமான விஷயம்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். ஆனால் ஸ்லோவாக தான் வந்து மூவ் ஆகும். ஆனால் நீங்கள் இன்னும் டென்ஷன் எல்லாம் ஒன்றும் ஆக தேவையில்ல, எல்லாம் கரெக்டாக வந்துடும். அதாவது நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் வேறு கம்பெனிக்கு அப்ளை பண்ணீங்கன்னா அது கிடைக்கும், இன்டர்வியூக்கு நீங்கள் கூப்பிடுவாங்க. இன்னைக்குள்ள நிறம் கரும்பச்சை நிறம். கும்பராசி என்பதில் இன்னைக்கு ட்ராவலில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் இன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் போவீங்க, ஆன்மீக பயணம் பண்ணுவீங்க. அப்புறம் மத நம்பிக்கை இருக்கும் இன்னைக்கு உங்களுக்கு. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். இன்னைக்கு யதார்த்தமான உண்மைகள் வெற்றியை கொடுக்கும். முக்கியமான அந்த வேலையெல்லாம் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. இன்னைக்கு தோல்வி கிடையாது. இன்னைக்குள்ள நிறம் இளம் பச்சை நிறம்.